அது பின்னாட்களில் கற்கால வேட்டைன்னு சொல்லி போட்டோம். அது கதை நல்லா இருக்கும், அதை வாங்கு வாங்கி போட்டுருவோம், போட்டோம்னா அடுத்த புக்கு நல்லா போகும்னாங்க. எனக்கு அதுக்குள்ளே வந்து ஒரு மாதிரி வந்து இல்லை, இது இது போகாத ஊருக்கு வழி தேடுறோம், திரும்ப இன்னொரு தடவை மூணாவது தடவை மாடசியை போட்டோம்னா சரி சங்கூதுறது தான் மிச்சமாக இருக்கும்ட்டு இருந்த நேரம் தான் வந்து எனக்கு ஞாபகம் வந்தது ஸ்பைடர். எத்தனுக்கு எத்தன் ரொம்ப வருஷமாக முத்து காமிக்ஸில் வாங்கி போடாமல் உள்ளே கிடந்த புக்கு. தலைக்கு மேலே வெள்ளம் போயிடுச்சு, ஜான் போனால் என்ன, முளை போனால் என்ன, மொக்க போடுறது மாடசியில் வச்சு மொக்க போட்டால் என்ன, ஸ்பைடரில் வச்சு மொக்க போட்டால் என்னங்கிற ஒரு நினப்பில் தான் வந்து அதை எடுத்தேன் கையில். இந்த பயணத்தின் மட்டுமல்ல, என்னோட வாழ்க்கை பயணத்தையே நிர்ணயம் பண்ணது ஸ்பைடர் தான். அன்னைக்கு வந்து அந்த இதழ் வந்து அதுவும் பப்படமாக ஆகி இருந்தால் சத்தியமாக என்கிட்ட கையில் இருந்த பணத்தை வச்சு அதுக்கு அடுத்த மாதத்தை தாண்டி இருக்க முடியாது, நிச்சயமாக ஊற்றி மூடிட்டு தான் போயிருப்பேன். அப்போ ஒரு பயணத்துக்கு ஒரு திசை, ஒரு வழிகாட்டல் கொடுத்தது மட்டும் இல்லாமல் ஒரு தெறிக்க விடுற ஒரு எனர்ஜி. எனக்கு இன்னைக்கு யோசிக்கிறப்ப வந்து ஸ்பைடருங்கிறப்ப உங்கள் எல்லாரும் உங்கள் ஸ்பைடர் பிடிச்சதுக்கு ஒரு காரணம் சொல்லுங்கள். ஸ்பைடர்கிட்ட உங்களுக்கு பிடிச்சதுக்கு என்னன்னு ஒரு காரணம் சொல்லுங்கள். சூப்பர் சூப்பர். அந்த கெத்து, அந்த ஒரு தெனாவட்டு. நான் ஒரு ரொம்ப சமீபமாக வந்து எத்தனை எத்தனை புக் எடுத்தா பொதுவாக வந்து முடித்த புக்கை நான் திரும்ப எடுத்து நான் பார்க்கவே மாட்டேன். எனக்கு வந்து கண்ணில் தெரிகிறது பூரா மிஸ்டேக்ஸ் தான் கண்ணில் தெரியும். ஐயோ இத்தனை பிழையோட பண்ணியிருக்கமான்னு சொல்லி வந்து எனக்கு சங்கடமாக இருக்கும். பொதுவாக நான் பார்க்க மாட்டேன். ரொம்ப சமீபமாக எதுக்கு பார்த்தேன்னு தெரியல, ஆனால் எத்தனை எத்தனை பார்த்தப்ப வந்து அந்த நியூயார்க்கே காலியாகிட்டு நின்றுட்டு அவன் சிரிக்கிறப்ப ஒரு ஆங்கிள்லாம் வந்து பார்த்தோம்னா சரி, எனக்கு அந்த கெத்து, அந்த தெனாவட்டு, அந்த வந்து வந்து அந்த லாங்குவேஜ் வந்து எனக்கு ஆனால் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இது நான் இப்போ நல்லா தான் இருக்கேன், அந்த வயசுக்கு இது நல்லா தான் இருக்கேன்னு பட்டுச்சு. அது எப்படி வந்து அது செட் ஆச்சுன்னு புரியல. ஏன்னா வந்து அன்னைக்கு வரைக்கும் ஒரு முத்து காமிக்ஸில் கொண்டு போய்கிட்டு இருந்த மொழிநடை, கதை பாணி எல்லாமே வந்து ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட், சோபர். இது ஒரு மாதிரி வந்து எவனாக இருந்தால் எனக்கு என்னடாங்கிற மாதிரி ஒரு கேரக்டர், அந்த கெத்து, அந்த தெனாவட்டு, அதுதான் வந்து முத்து காமிக்ஸ்லேருந்து லயன் காமிக்ஸை வேறுபடுத்தி காட்டுச்சு. அதுதான் அன்னைக்கு வந்து இந்த பயணத்துக்கு ஒரு லிஃப்ட் தந்தது. ஸோ மறக்க முடியாது ஸ்பைடரோட பங்களிப்பு. அதனால் எனக்கு ஒரே வருத்தம், ஸ்பைடரோட கட் அவுட் வந்து சின்னதாக போயிடுச்சு. நான் ஸ்பைடர் கட் அவுட் இன்னும் கொஞ்சம் பெருசாக பண்ணணும்னு நினச்சிருந்தேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸ்பைடர் கட் அவுட் வந்து அவர் நம்மளோட பயணத்தில் ஒரு இன்றியமையா அங்கம்.
அண்ட் அதான் பக்கத்தில் நிற்கிறவர் இரும்பு மனிதன் ஆர்ச்சி, அவரும் வந்து நிச்சயமாக நம்ம ட்ராவலில் வந்து ஒரு ஒரு இன்டிஸ்பென்சபிள் ஹீரோ. ரெண்டு பேரும் ஒரு காலத்தில் நடத்தின சாகசங்கள் இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் நம்மளை வந்து அந்த காலத்தை நினைவு கூற பண்ணுதுன்னா இதுதான். அடுத்து இருக்கவே இருக்கார் நம்ம தலை. தலை இல்லாமல் இன்னைக்கு வந்து எதுவும் சாத்தியமில்லை. எண்பத்தி அஞ்சில் ஆரம்பித்தோம், நாற்பது வருஷம். இப்போ அடுத்த வருஷம் வந்தால் நாற்பது வருஷம் ஆக போகுது தலை நம்ம கூட பயணம் பண்ணி. இது வரைக்கும் எவ்வளோ கதை சார் போட்டிருப்போம்? நூற்றம்பதா எவ்வளோ போட்டிருப்போம்? கூட இருக்குமா? நூற்றி எழுபத்தஞ்சி போயிடுச்சா? ம், நூற்றி எழுபத்தஞ்சி கதை. இன்னமும் வந்து நீங்கள் இப்போ ஸ்பைடர் வந்து அதுக்கு ஒரு காலகட்டம் இருந்துச்சு, அந்த காலகட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த எக்ஸ்பைரி டேட் முடிஞ்சிருச்சுங்கிற மாதிரி வந்து அப்படியே நகன்றோம். ஆனால் முப்பத்தி ஒம்பது நாற்பது வருஷம் ஆகியும் இன்னமும் வந்து ஒரு மாசத்துல வந்து டெக்ஸ்ட் புக் இன்னைக்கு இல்லைன்னு இருந்தால் எங்கள் ஆஃபீஸில் இருக்க முன் ஃப்ரண்ட் டெஸ்கில் இருக்க பிள்ளைகள் எல்லாருமே வந்து ஏஜென்ட்டுகள்கிட்ட கெட்ட கெட்ட வார்த்தையில் வந்து திட்டு வாங்குற மாதிரி தான் ஆகுது. அதுதான் வந்து ஒரு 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 இந்த இந்த ஒரு லாஞ்சிவிட்டி, ஒரு நாற்பது வருஷம் ஆகியும் அவரோட கதை எல்லாமே வந்து ஒன்று தான், நான் மறுக்கலை, எல்லாமே டெம்ப்ளேட் ஒன்று தான். ஆனாலும் என்ன படித்தாலும் என்ன எத்தனை வாட்டி படித்தாலும் போர் அடிக்காமல் கண்டினியூ ஆகிற தலை நம்ம பயணத்தில் ரொம்பவே முக்கியமானவர். அடுத்து இந்த பயணத்தில் ஒரு இன்னொரு மைல்கல்னு சொல்லணும்னா நம்ம ரத்தப்படல நாயகன். நம்ம கிராஃபிக் நாவல் கீனா அப்படி இப்படின்லாம் பேசுகிறோம் இன்னைக்கு. இது எல்லாமே வந்து எதுவுமே புதுசு கிடையாது. இதோட எல்லாரோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டு எண்பத்தி ஆறு ஜேசன் மக்லேன். எண்பத்தி ஆறில் வந்து இந்த கதை எங்கே ஆரம்பிக்கும் எங்கே முடியுங்கிறதும் தெரியாமல் இது ஒரு பதினெட்டு பாகம் போகுங்கிறது கூட தெரியாமல் உள்ள நுழைஞ்சு அன்னைக்கு நமக்கு எல்லாருக்குமே புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த அளவுக்கான இந்த வயசுல இருக்கிற பக்குவமும் கிடையாது. ஆனாலும் அது வந்து அன்னைக்கே வந்து இதுல ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்குன்னு புரிய வச்சது நம்ம பதிமூணு தான். ஸோ பதிமூணு இந்த பயணத்துல அதுவும் ஒரு இது இன்டெக்ரல் பார்ட். அண்ட் இன்ன வரைக்கும் இப்போ கூட இன்னைக்கு கூட ஒரு நண்பர் வந்து ரத்தப்படலம் முழு தொகுப்பு கிடைக்குமா சார்? அது எத்தனை ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் தொகுப்பு போட்டு ஒரு கலர் தொகுப்பு போட்டு இன்னொரு கலர் தொகுப்பு போட்டு அப்படியும் பத்தலைங்கிற ஒரே மவுஸ் இருக்கிறது நம்மால் மட்டும்தான். ஹையஸ்ட் செல்லிங், ஹையஸ்ட் கிராசிங் நம்ம லயன் சரித்திரத்தில் பதிமூணை தொட்டுக்கிட இன்னைக்கு வரைக்கும் ஆள் கிடையாது. ஸோ அந்த பயணத்தில் அவரோட முக்கியத்துவத்தை நம்ம மறக்கவும் முடியாது. இதில் இன்னொரு நாயகர் சொல்லணும்னா நம்ம ஒல்லிப்பிச்சான் லக்கி லூக். எண்பத்தி ஏழு சூப்பர் சர்க்கஸ் அன்னைக்கு காட்டின கெத்து இன்னைக்கும் இம்மி குறையாமல் கிட்டத்தட்ட வந்து நம்ம ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது டைட்டில் போட்டிருப்போம். போட்டுமே வந்து யாருக்கும் இன்னைக்கு வரைக்கும் சலிக்காத ஒரு நாயகர் லக்கி லூக். ஸோ இது எல்லாமே அமைஞ்சது வந்து ஒரு தற்செயல்னு எனக்கு படுது, இல்லை இது புனித மனிட்டோவின் விதிப்பான்னு எனக்கு புரியல. ஏன்னா அன்னைக்கு வரைக்கும் வந்து கார்ட்டூனுங்கிறது வந்து ஒரு தனி புக்காக ஒரு தனி இதழாக போடலாம், போட்டால் படிக்க முடியுங்கிற நம்பிக்கை யாருக்கும் இருந்ததில்லை. விச்சி கிச்சி வந்திருக்கும், அதிமேதை அப்பு வந்திருக்கும், ராமசோமு வந்திருக்கும், கப்பீஷ் வந்திருக்கும் நாலு பக்கத்தில். ஆனால் ஒரு முழுநீள நாற்பத்தெட்டு பக்க காமிக்ஸ் வந்து கார்ட்டூன்லேயே வந்து அதை எல்லாரும் ரசிக்க முடியும், ஏற்றுக்கிட முடியுங்கிறது இன்னைக்கு யோசித்தா அது ஒரு பெரிய சமாச்சாரமாக தெரியல. ஆனால் வந்து எண்பத்தி ஏழில் வந்து ஒரு ரசனையை வந்து விரிவாக்கம் பண்ணுறதுக்கு லக்கி லூக் பண்ண உதவி இன்னைக்கு வரைக்கும் அதோட பலன்களை நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். ஸோ நிச்சயமாக வந்து இதில் வந்து நம்ம இந்த நாயகர்களோட பங்கை எந்த விதத்துலையும் குறைச்சி மதிப்பிட முடியாது. அதுக்கு அடுத்து சொல்லணும்னா இங்கே எல்லாரும் இந்த நாற்பது ப்ளஸ் ஐம்பத்தி ரெண்டு வருஷம் முத்து காமிக்ஸ் பயணம், இது எதுவுமே வந்து உங்கள் ஒவ்வொருத்தரோட பங்களிப்பும் இல்லாமல் ஒரு இம்மி கூட சாத்தியம் கிடையாது. நேற்று இதே ஹாலில் இதே நேரம் வந்து பார்த்தா அவரவர் சொந்த ஜோலியெல்லாம் போட்டுட்டு எத்தனை பேர் இங்கே வந்து என்னெல்லாம் வேலை பார்த்தாங்கங்கிறதெல்லாம் பார்த்தோம்னா சரி வந்து சத்தியமாக நம்ப முடியாது. இது ஒரு கல்யாண வீடு மாதிரி அவரவர் வீட்டு விசேஷம் மாதிரி நேற்று மட்டும் இல்லை, கடைசி ஒன்னேகால் மாசமா, அதுவும் இங்கே டீம் ஈரோடு, நான் வந்து இவங்க அவங்கன்னு கூட சொல்லினால் யாராவது விடுபட்டு போயிருமோங்கிறது எனக்கு சங்கடமாக இருக்குது. டீம் ஈரோடு வந்து காட்டின அர்ப்பணிப்பு அசாத்தியம். இன்னைக்கு பெரிய பத்திரிகை ஆசிரியர்கள், பெரிய கிரியேட்டர்ஸ், பெரிய ஜாம்பவான்கள்லாம் இருக்கிறாங்க. துக்ளக்கெல்லாம் வந்து நம்ம பார்த்துருப்போம், டிவியில் பார்த்துருப்போம். துக்ளக்கெல்லாம் அந்த ஆண்டு விழா கொண்டாடுறது வந்து சென்னையில் காமராஜ் அரங்கத்தில் ஒரு ஐநூறு ஆயிரம் பேர் உட்காந்து ரசிப்பாங்க. ஆனால் அங்கே அவங்க எல்லாருமே வந்து விருந்தாளிகளாக போவாங்க. இங்கே நிஜத்தை சொல்லணும்னா நாங்கள் மட்டும்தான் விருந்தாளிகள். நீங்கள் ஒவ்வொருத்தரும் இந்த கல்யாண வீட்டுக்காரங்க.
அப்போ இந்த வரம், இந்த பாக்கியம் வந்து இது வந்து இது this does not come easy. இதை வந்து இந்த நாற்பது வருஷத்தில் வந்து நாங்கள் என்ன சம்பாதிச்சிருக்கோம், சம்பாதிக்கலை, அதெல்லாம் தாண்டி வந்து இந்த அன்பு, இந்த நேசம் அது இருக்கிறதுனால தான் வந்து இந்த பயணம் வந்து இன்னைக்கும் ஒரு உயிர்ப்போடு வந்து தொடருது. எல்லா விதங்களையும் உங்களுக்கு இதில் இருக்க சகல கிரெடிட்டும் உங்களுக்கு இதில் சேரும். அதில் வந்து நான் யாரையுமே வந்து விட்டு கொடுக்க மாட்டேன். இந்த முன்ன இருக்கார் சார் ரஃபிக் சார், இவரெல்லாம் வந்து இப்போ கப்பிஷ் ரைட்ஸ் வாங்குறதுக்கு நமக்கு எவ்வளோ வேலை பார்த்தாருங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். யாருமே வந்து இப்போ இன்னைக்கு வந்து எதுவும் இதில் ஒரு பிரதி உபகாரம் எதிர்பார்த்தோ இல்லை, இது வந்து இந்த இதை பண்ணனா எனக்கு இது பதிலுக்கு கிடைக்கும்னோ அந்த மாதிரி ஒரு நோக்கமே இல்லாமல் எல்லாருக்குமே இது நம்ம சமாச்சாரம், நம்ம வீட்டு குடும்ப சமாச்சாரம் அப்படிங்கிற ஃபீல். ரொம்ப முன்னாடியே எனக்கு ஒரு விஷயம் நான் சொல்ல நினச்சிருக்கேன். எண்பத் ரெண்டாயிரத்தி பதினேழுலையோ வந்து சன்ஷைன் லைப்ரரின்னு சொல்லி வந்து ஒரு தனித்தடம் ஆரம்பித்தோம். ஒரு சூரியன் சிரிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு லோகோ போட்டு அந்த புக்கு வந்த அப்படின்னா வந்து நம்ம பிளாக் எல்லாம் ஆக்டிவாக இருக்குது. பிளாக் வந்த மறுநாள் வந்து யாரோ கிளப்பி விட்டாங்க, சன் டிவிக்கு காமிக்ஸை விற்றுட்டாங்க, மொத்தமும் வந்து சன் டிவி கைமாத்திட்டாங்கன்னு சொல்லி. மறுநாள் பிளாகில் வந்து நீங்கள் ஒரு ஒருத்தரும் பதறினது, நீங்கள் ஒரு ஒருத்தரும் காட்டின அந்த ஒரு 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 பதட்டம் எனக்கு நிஜமாவே வந்து எனக்கு எனக்கு கொஞ்ச நேரம் முதல்ல என்ன புரியலை. ஏன்னா அந்த லோகோ டிசைன் பண்ணதே என் பையன் தான். நாங்கள் ரெண்டு பேரும் சும்மா கேஷுவலாக ஒன்று போட்டு கொடுத்தா நல்லா இருக்கு போடுன்னு சொல்லி விட்டுட்டோம். அதுக்கு இப்படி ஒரு இம்ப்ளிகேஷன் இருக்கும், இப்படி ஒரு பின்பக்கம் இருக்கும் அப்படின்னு ஒரு இது வந்து எனக்கு புரிஞ்ச அன்னைக்கு வந்து எனக்கு நிஜமாவே வந்து இல்லை, இது வந்து இது ஒரு ஒரு வாய் வார்த்தைக்காக யாருமே நீங்கள் வந்து சொல்லலை, உங்களோட அன்பு வர்றது மனசுலேருந்து. அடுத்து இந்த பயணத்தில் நான் சொல்ல வேண்டியது வந்து ரெண்டாவது நம்ம கம்பேக். நம்ம கம்பேக் வந்து வந்ததுக்கு பின்னணி ஜூனியர் எடிட்டர் விக்ரம்.